சுதர்சன சக்கர வழிபாடு, அதை பத்தின ஒரு சின்ன குறிப்பு இது. வாங்க பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வருது இல்லையா? இதுக்கு ஒரு முக்கிய காரணம் நவக்கிரக தோஷங்களா இருக்கலாம். அதாவது கிரகங்களால வர்ற தடங்கல்கள். சரி, இத சரி பண்றதுக்கு விஷ்ணுவோட ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை கும்பிடுறது ஒரு நல்ல வழின்னு சொல்றாங்க. ஏன்னா அது தீய சக்திகளை அழிக்கும் சக்தி கொண்டது. இதோட முக்கியத்துவத்தையும் நமக்கு கிடைக்கிற நன்மைகளையும் பத்தி இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதலாவதா இந்த சுதர்சன சக்கர வழிபாடு இருக்கு இல்லையா, இது நவக்கிரக தோஷங்களை நீக்கிறது மட்டும் இல்லைங்க. கல்யாணம் தள்ளி போறது, தேவையில்லாத பயம், கடன் பிரச்சனை, உடம்பு சரியில்லாம போறது, எதிரிகளோட தொல்லை, இப்படி பல பிரச்சனைகளை தீர்க்கும். நாம எடுக்கிற முயற்சிகள்ல ஜெயிக்கவும் இது உதவும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அதோட தன்மையே தீமையை அழிக்கிறது தானே. அப்ப நம்ம பிரச்சனைகளையும் அழிக்கும்னு நம்பலாம். அடுத்ததா இரண்டாவதா பாத்தீங்கன்னா, இந்த வழிபாட்டை வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமையில பண்றது ரொம்ப விசேஷம். உங்க பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவில்ல சுதர்சன சக்கரத்துக்கு செவ்வரளி பூ இல்லைன்னா வேற ஏதாவது சிகப்பு பூ மாலை போட்டு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏத்துங்க. கூடவே கொஞ்சம் இனிப்பு ஏதாவது நைவேத்தியமா வச்சு ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய நமன்னு மந்திரம் இருக்குல்ல, அது அங்கேயே உட்காந்து முடிஞ்சா ஒரு 108 தடவை சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. கடைசியா, இது பெரியவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களோட படிப்புல ஏதாவது தடை இருந்தா அதை நீக்கி அவங்க நல்லா படிச்சு முன்னுக்கு வர்றதுக்கும் இந்த வழிபாடு உதவுமா. ஆக மொத்தத்துல முழு மனசோட நம்பிக்கையோட சுதர்சன சக்கரத்தை வணங்கினா எல்லா விதமான நல்லது நடக்கும்னு நம்பப்படுது.